அன்புள்ள கும்ப ராசி அன்பர்களே வணக்கம். கும்ப ராசி அன்பர்களுக்கு சூரிய பெயர்ச்சி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். டிசம்பர் 16ஆம் தேதி சூரிய பகவான் லாபஸ்தானத்திற்கு வருகிறார். விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு வருகிறார். இது ஒரு பொன் போன்ற காலம். லாபஸ்தானத்தில் சூரியன் இருப்பதால் புகழ் பெருகும், செல்வாக்கு உயரும். குடும்பத்தை பொறுத்தவரை கணவன் மனைவி இடையே ஒற்றுமை ஓங்கும். குடும்ப பராமரிப்புக்கு தேவையான செலவுக்கு பணம் எதிர்பாராத வகையில் உதவிகள் கிடைக்கும். சுபகாரிய தடங்கல்கள் விலகும். அடுத்து பிள்ளைகளால் பெருமை அடைவீர்கள். தொழில் துறையை பொறுத்தவரை மருத்துவ தொழில், நகை சம்பந்தப்பட்ட தொழில், வட்டி வரவு செலவு தொழிலில் உள்ளவருக்கு அபரிமிதமான லாபம் கிடைக்கும். பார்ட்னர்ஸ் நன்கு ஒத்துழைப்பு செய்வர். எதிர்பார்த்ததை விட அமோகமான லாபம் உண்டாகும். பொருட்கள், ஆரஞ்சு பொருட்கள், சிவப்பு நிற பொருட்கள், ரசாயன பொருட்கள், மருத்துவ பொருட்கள், மூலிகைகள், கோதுமை, அரிசி, மிளகாய், தேங்காய், ஏலக்காய், ஓமம், பெருங்காயம் போன்றவற்றை வியாபாரம் செய்யும் வியாபாரிகளுக்கு அபரிமிதமான லாபம் உண்டாகும். எதிர்பார்த்ததை விட லாபம் பெருகும். விவசாயத்தை பொறுத்தவரை விவசாயம் சம்பந்தப்பட்ட கிரகம் ஏற்கனவே செவ்வாய் பகவான் சாதகமாக இருக்கிறார். சூரியனும் இணைந்து குரு பார்வையை பெறுவதால் விவசாயம் நன்றாக இருக்கும். மகசூல் அதிகரிக்கும். பயிர்கள் செழிக்கும். விவசாயத்துக்கு தேவையான உரங்கள், மருந்துகள் தாராளமாக கிடைக்கும். தண்ணீர் பற்றாக்குறை இருக்காது. ஆக விவசாயத்தில் அபரிமிதமான லாபம். கால்நடைகளால் லாபம் உண்டாகும். எந்த விதமான குறைபாடும் கிடையாது. அரசியல் துறையில் நன்றாக புகழ் பெறுவீர். கட்சிக்குள் தங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய பதவி உயர்வுகள் கிடைக்கும். தங்களின் ஆலோசனைகள் ஏற்கப்படும். மக்களிடையே புகழ் செல்வாக்கு பெருகும். மக்களிடையே ஒரு மாணிக்கமாக திகழ்வீர்கள். ராஜயோகம் தங்களுக்கு உண்டாகும். குருவின் பார்வை செவ்வாய்க்கு ஏற்படுவதால் குரு மங்கள யோகம். தடங்கலான சுபகாரியங்கள் நன்றாக நடைபெறும். பெண்களுக்கு மனதிற்கு பிடித்த இடத்தில் வரன் அமையும். மருத்துவர்கள் நன்கு புகழ் பெறுவர். அவர்கள் எந்த நோயாளியை தொட்டாலும் நோய் குணமாகும். உழைப்பு அதிகமாக இருக்கும். அதே நேரத்தில் நன்றாக புகழ் பெறுவீர்கள்.
வீட்டில் உள்ள பெரியோர்களுக்கு நோய் நொடிகள் இருந்தால் இந்த நேரத்தில் அனைத்து நோய்களும் குணமாகும். ஆக மொத்தம் ஏழரை சனி கும்பராசினருக்கு நடைபெற்றாலும் சூரிய பெயர்ச்சியினால் நன்மைகளை பெறுவீர். லாபஸ்தான சூரியனால் நன்மை. போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்கள் நன்றாக தேர்ச்சி பெறுவர். பரிசு பாராட்டுதல்களை பெறுவர். அரசாங்க உத்தியோகம் தாராளமாக கிடைக்கும். இது ஒரு பொன் போன்ற காலம். பணம் சேமிப்பு உண்டாகும். கோவிலுக்கு சென்றால் சூரியனை வழிபடுங்கள், சிவபெருமானை வழிபடுங்கள், ஆதித்ய ஹிருதயம் பாராயணம் செய்யுங்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.